அன்பான இணையதள நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புனிதர் புனித ரோம்வால்ட். இத்தாலியில் உள்ள ரவென்னாவில் கிபி 951ஆம் ஆண்டு ஒரு செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தார். இவர் தன்னுடைய சிறு வயதில் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். இவர் தாம் 20ஆம் வயது வரை மனம் போன போக்கில் வாழ்ந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இவருடைய தந்தை பக்கத்து வீட்டுக்காரரோடு இருந்த சொத்து தகராறில் அவரை கொன்று போட்டுவிட்டார். கொன்று போட்டதோடு மட்டுமல்லாமல் தமக்கு ஏதாவது ஆபத்து நேரிடுமோ என்று உயிர் பயந்து தலைமறைவானார். இதை நேரில் கண்ட ரோம்வால் மனம் வருந்தினார். தன்னுடைய தந்தை செய்த தவறுக்கு பிரயாசித்தமாக என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்து அவரே ஒரு தூய ஆசீர்வாதப்பர் சபையில் சேர்ந்து துறவியாக வாழத் தொடங்கினார். சிறிது காலம் அங்கிருந்து பயிற்சிகள் மற்றும் துறவிகளாக வாழ்ந்து வந்த ரோம்வால்ட் மடத்தின் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் இவருக்கு பிடிக்கவில்லை. அவை மிகவும் தளர்வாக இருந்தது என்பதை உணர்ந்த இவர் மரினூஸ் என்பவரிடத்தில் சென்று பயிற்சி பெறத் தொடங்கினார். இதற்கிடையில் இவர் பல்வேறு நாடுகள் சென்று நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்றெல்லாம் திட்டம் தீட்டினார். ஆனால் ஒவ்வொரு முறையும் இவர் ஒவ்வொரு நாட்டிற்கு நற்செய்தி அறிவிக்க செல்லும் போது ஏதாவது ஒரு நோய் தாக்கி அங்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் இவர் அயல்நாட்டுக்கு சென்று நற்செய்தி அறிவிப்பதை தனக்கு சரிப்பட்டு வராது என்று நினைத்து கமல்டோலி என்னும் இடத்தில் துறவற மடம் ஒன்றை நிறுவி அங்கே கடும் தவம் செய்து ஜெபத்திலும் தபத்திலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி தொடங்கினார். இப்படி ஜெபத்தவ வாழ்க்கையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருந்து வாழ்ந்து கொண்டிருக்க சமயத்தில் தன்னுடைய அப்பா பக்கத்து வீட்டுக்காரரை கொன்று போட்டுவிட்டு ஓடினார்கள் அல்லவா, அவர் வந்து மனம் வருந்தி அவருடைய சபையில் வந்து சேர்ந்து நல்லதொரு துறவியாக வாழத் தொடங்கினார். இப்படி எல்லாம் நன்றாய் போய்கொண்டிருந்த சமயத்தில் திடீரென்று ஒரு நாள் ரோம்வால்ட் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக்கி கிபி 1027ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவர் இறந்த பிறகு அந்த கல்லறை பல புதுமைகள் நடந்த வண்ணமாக இருந்தது. இதனால் இவர் இறந்து 5 ஆண்டுகள் பிறகு கல்லறை மேல் ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டது. இவருக்கு கிபி 1595ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். வாழ்வளிக்கும் வள்ளலே இறைவா, புனித ரோம்வால்ட் அரச குலத்தில் பிறந்தபோதும் ஆடம்பர வாழ்க்கையில் தன் வாழ்வை வாழாமல் கடுமையான ஜெபதப வாழ்வையில் வாழ்ந்து உமக்குரிய நல்ல சீடனாக திகழ்ந்தார். நாங்களும் எங்கள் அன்றாட வாழ்வில் உமக்கு உகந்த மக்களாய் வாழ்ந்து உம்மை மட்டும் பற்றி கொள்ள வரம் தாரும். ஆமீன். அவருக்கு பிடித்தமான பைபிள் வசனம். அதற்கு ஆண்டவர், நீ என்ன செய்துவிட்டாய்? உன் சகோதரின் இரத்தத்தின் குரல் மண்ணில் இருந்து என்னை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது உன் கைகளை சிந்திய உன் சகோதரின் இரத்தத்தை வாய் திறந்து குடிக்க மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்படுகிறாய். தொடக்க நூல் 4ஆம் அதிகாரம் 10-11. நன்றி.